Om Sairam. Sagalam Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். பிரீத்தி அக்காவை சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு பிடிக்கல. சிலருக்கு என் மேலே சொல்கிறதுல நம்பிக்கை இருக்கும், சிலருக்கு என் மேலே நம்பிக்கை இருக்காது. அந்த மாதிரி நம்பிக்கை இருக்கிறவங்கள விட்டுறலாம். ஆனால் நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு பாபா எப்படி வந்து போய் உணர்த்தினாரு அப்படிங்கிற நம்மளுடைய சப்ஸ்கிரைபருடைய மெய்சில் இருக்கிற சில அனுபவங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சகலம் சாய்பாபாவுடைய வாட்ஸ்அப் சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க ரெகுலர் அப்டேட்ஸுக்காக. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. இப்போ நான் சொல்கிற இந்த வீடியோ வந்து இது வந்து மிராக்கல் அப்படின்னு சொல்ல முடியாது. இது மிராக்கலாக இது என்ன அப்படிங்கிறத நீங்களே வந்து சொல்லுங்கள், கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்கள். ஓகே, இப்போ எல்லாருக்கும் எல்லாத்த பற்றியும் ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காமல் போகும். இப்போ என்னுடைய ஒரு வீடியோவை பார்த்து, என்னோடய அன்னதானம் வீடியோவோ ஏதோ ஒரு வீடியோவை பார்த்து ஒரு சகோதரி மனசில் ஒரு விஷயத்த நினச்சிருக்காங்க. அதுக்கு பாபா வந்து எப்படி கிளாரிட்டி கொடுத்தாரு, அதாவது உங்களை பற்றி நான் ஏதாவது தப்பாக நினச்சா பாபா ஓடி வந்து அவள் அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு எல்லாம் சொல்கிறாரு, அவள் சொல்கிறதெல்லாம் உண்மைதான் சொல்கிறாரு அப்படின்னு என்கிட்ட சில விஷயங்களை ஷேர் பண்ணாங்க. அந்த மாதிரி அவங்களுடைய அனுபவத்தை நான் சொல்கிறேன், ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டே வாங்க. லாங் பேக் நான் ஒரு அன்னதானம் வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவை அவங்க பார்க்குறாங்க. அதில் கேசரி நான் செஞ்சுருக்கேன். கேசரியில் வந்து பிளெயின் கேசரியாக இருக்குது. அதில் ஒரு திராட்சை முந்திரி கூட போடலை இவங்க அப்படின்னு சொல்லி நினச்சிருக்காங்க. ஏன் இப்படி ஒரு திராட்சை முந்திரி கூட போடாமல் ஒரு கேசரி செய்யணும் அப்படின்னு சொல்லி மனசில் நினச்சிருக்காங்க. பக்கத்தில் ஒரு ஃப்ளாஸ்க் இருந்திருக்கு. அந்த ஃப்ளாஸ்க் இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஸோ அவங்க அம்மா கிட்ட அந்த ஃப்ளாஸ்க்கை காட்டுறதுக்காக வீடியோவை காட்டுறாங்க. அப்படி அந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருந்த போது இன்ஸ்டண்ட்டாக அந்த நேரத்தில் அவங்களுக்கு கேசரி மணம் வந்தது அப்படின்னு அவங்க அம்மாவும் சொல்கிறாங்க. இவங்களுக்கு அதை கேட்டதும் பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. இப்போ அந்த நேரத்தில் அவங்களுக்கு அந்த கேசரி வாசனை வந்ததும் அவங்களுக்கு என்ன தோணுது, நம்ம கேசரியை வந்து இந்த மாதிரி நினச்சோம், உடனே கேசரி வாசனை வருதே, அப்போ நம்ம நினச்சது தப்பு, இந்த மாதிரி நம்ம நினச்சிருக்க கூடாது, அவங்க கேசரி செஞ்சுருக்காங்க, எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணியிருக்காங்க, அதுதானே பாபா பாப்பாரு அப்படின்னு இவங்களுக்கு தோணியிருக்கு. ஸோ அடுத்தது இதே போல் அவங்க இன்னொரு விஷயத்த என்கிட்ட ஷேர் பண்ணுறாங்க. ஒரு நாள் நான் வந்து ஷிரடி போயிட்டு வந்து எல்லோ கலர் ட்ரெஸ்ஸை பாபா நான் போடலைன்னு என்கிட்ட கோச்சுக்கிட்டாரு, கதவை சாத்திக்கிட்டாரு நான் சொன்னேன் இல்லையா? அந்த வீடியோவையும் இவங்க ரொம்ப லைட்டாக எடுத்துக்கிட்டாங்க. எப்படின்னா, நான் தேவையில்லாமல் வந்து சீரியஸாக ஆயிக்கிட்டேனோ அப்படின்னு இவங்களுக்கு தோணுது. நீங்கள் பாஸ் பண்ணி படித்து பாருங்கள் இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னு. இப்போ ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் பாபா இவ்வளோ முக்கியத்துவம் தருவாரா, ஒன்றும் இல்லாத விஷயத்த நான் வந்து சீரியஸாக எடுத்துக்கிட்டேனோ அப்படின்னு இவங்க நினச்சிக்கிட்டாங்க மனசில். அந்த வீடியோ முடித்ததும் இவங்க அன்னைக்கே ஆன் the same day அவங்க எழுதியிருக்காங்க. இவங்களுடைய ஃப்ரெண்டு வந்து ஒரு டிபி வைக்கிறாங்க. உடனே ஒரு டிபி சேஞ்ச் பண்ணுறாங்க. அந்த டிபியில் வந்து அந்த மொத்தமாக அந்த டிபியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுடைய ட்ரெஸ்ஸு, இவங்க ஃப்ரெண்டோடைய ட்ரெஸ் எல்லோ கலர் அண்ட் அவங்க கையில் வந்து ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் பிடிச்சிருக்காங்க. அந்த ஃபோட்டோ ஃப்ரேமில் இருக்கிற பாபாவுடைய ட்ரெஸ் எல்லோ கலர். இப்போ அந்த டிபி என்ன காட்டுது இவங்களுக்கு அப்படின்னா, அந்த ஃப்ரெண்டு வந்து அவங்க பாபாவோட நான் மேட்ச் பண்ணி இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபோட்டோவை தான் டிபியில் வச்சுருக்காங்க. அண்ட் அந்த டிபி வந்து இன்ஸ்டண்ட்டாக அவங்க சேஞ்ச் பண்ணதாக சொல்கிறாங்க. இவங்க சகோதரி என்ன சொல்கிறாங்கன்னா, நான் உங்களை பற்றி இதெல்லாம் என்ன சாதாரண விஷயம், ஒன்றும் இல்லாத விஷயத்த இவ்வளோ பெருசுப்படுத்தி இவங்க மிகைப்படுத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சதும் அந்த ஃப்ரெண்டு வந்து உடனே ஒரு டிபி சேஞ்ச் பண்ணுறாங்க. அந்த டிபியில் பாபாவோடைய ட்ரெஸ்ஸும் அவங்க ஃப்ரெண்டோடைய ட்ரெஸ்ஸும் ஒரே கலரில் இருக்கிற மாதிரியும் அந்த டோட்டல் சரௌண்டிங்கே ஒரே கலரில், அதுவும் எல்லோ கலரில் இருக்குது. ஸோ இது மூலயமா பாபா எனக்கு உணர்த்தினது என்னென்னா, அவள் சும்மா சொல்லலை, அவள் தேவையில்லாததை அவள் மிகைப்படுத்தலை, நிஜமாலுமே நான் அவகிட்ட கோச்சிக்கிட்டேன், அவள் சொல்கிறது உண்மை அப்படிங்கிறது இவங்களுக்கு டப்புன்னு அது வந்து பட்டிருக்கு. அப்போ ஒரு நாள் இவங்க வாட்ஸ்அப் பண்ணாங்க எனக்கு. என்ன சொன்னாங்கன்னா, நான் ஏதாவது கேள்வி வச்சா ஓடி வந்து இதே மாதிரி பதில் சொன்னாருன்னா கூட பரவாயில்லைங்க, சந்தோஷப்படுவேன். ஆனால் உங்களை பற்றி ஏதாவது தப்பாக நினச்சா மட்டும் குடுகுடுன்னு எங்கேருந்தா ரோசப்பட்டு ஓடி வர்றாருன்னே தெரியலை. இந்த மாதிரி வந்து 2-3 தடவையாக உங்களை பற்றி நான் எப்போ தப்பாக நினச்சாலும், அலட்சியமாக நான் எடுத்துக்கிட்டாலும், நீங்கள் சொல்கிறத நான் அலட்சியமாக எடுத்துக்கிட்டேன் அப்படின்னாலோ உடனே ஓடி வந்து கிளாரிட்டி கொடுக்குறாரு, எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு. நீ நினைக்கிற மாதிரி இல்லை, அவள் அப்படியெல்லாம் கிடையாது அப்படின்னு நல்லா கிளாரிட்டி கொடுக்குறாரு. உங்களை பற்றி நினைக்கவே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர காமெடியாக எனக்கு ஒரு வாய்ஸ் நோட் அனுப்புனாங்க. இது நடந்து 10 மாதம் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மிராக்கிள் இவங்க சொல்லியே 10 months ஆச்சு. நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்லேயே பார்த்துருப்பீங்க. சரி, இப்போ எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன், நீ ரொம்ப நல்லவ அப்படின்னு காட்டுறதுக்கா அப்படின்னு நீங்கள் கேட்டால் இல்லை. இப்போ இதே மாதிரி ஒரு அனுபவம் நேற்று வந்து ஒரு சகோதரி எனக்கு வாய்ஸ் நோட்டாக அனுப்புனாங்க. அந்த வாய்ஸ் நோட் வந்து எனக்கு இன்னுமே ஷாக்கிங்காக இருந்தது. ஏன்னா நான் வந்து கனகப்பட்டி ஐயாவுடைய vlog கொடுத்தேன் இல்லையா, அந்த vlog பார்த்துட்டு அவங்க என்கிட்ட வந்து ஒரு வாய்ஸ் நோட் அனுப்புனாங்க. அந்த வாய்ஸ் நோட்டில் எனக்கு உண்மையாக கண்ணெல்லாம் கலங்கிருச்சுங்க. இதாவது கொஞ்சம் ஃபன்னாக இருந்தது கேட்கும்போது. அப்போவே நான் அவங்களுக்கு ரிப்ளை பண்ணியிருந்தேன். என்னென்னா, இந்த மாதிரி எனக்காக அவர் உங்ககிட்ட ஓடி வந்து கிளாரிட்டி கொடுக்குறாருன்னு நினைக்கும் போது சந்தோஷமாக இருக்குது சிஸ்டர் எனக்கு அப்படின்னு நான் சொன்னேன். பட் இப்போ இந்த சகோதரி நேற்று வந்து இதை எனக்கு ஒரு வாய்ஸ் நோட் அனுப்புனாங்க. கேளுங்க, கேட்டுட்டு வாங்க.
ஹாய் சிஸ்டர், அன்னைக்கு வீடியோ நல்லா இருந்துச்சு. கணக்கன்பட்டி சித்தரை பற்றி நீங்கள் சொல்லியிருந்தீங்க. ஸோ அதே மாதிரி மிராக்கிள் வந்து என்னோடய லைஃப்பில் கிட்டத்தட்ட ஒரு 4 மந்த்ஸுக்கு முன்னாடி நடந்தது. ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ரொம்ப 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 மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ரொம்ப மன்னிச்சிருங்க சிஸ்டர் ப்ளீஸ். நான் ஏன் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டேன் அப்படின்றது இந்த நீங்கள் ஆடியோ கேட்க கேட்க அது வந்து உங்களுக்கே தெரியும் சிஸ்டர். ஏன் அப்படின்னா அதாவது 4 மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் எப்படி கணக்கன்பட்டி சித்தர் ஐயா வந்து சந்தேகப்பட்டீங்களோ அதே மாதிரி நான் பிரீத்தி சிஸ்டரை வந்து நான் சந்தேகப்பட்டேன். எப்படின்னா கிட்டத்தட்ட 1.5 வருஷமாக நான் அனிதா சிஸ்டரை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அவங்க வந்து ஒரு சில வீடியோல உங்கள பத்தி சொல்லியிருப்பாங்க, பிரீத்தி சிஸ்டர் அப்படின்ட்டு. அப்படி சொல்லையில வந்து நான் வந்து யார் இந்த பிரீத்தி? யார் இவங்க? உங்கள பத்தி தெரிஞ்சுக்க எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ஆகுது. அப்ப வந்து நான் உங்க சேனல சர்ச் பண்ணி வந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கையில, என்னமோ எனக்கு பிடிக்கல. என்னான்னு தெரியல, எனக்கு பிடிக்கல. அனிதா சிஸ்டர் பிடிச்சிருந்தா நமக்கு பிடிக்கணும்னு அவசியமா என்ன? என்னான்னு தெரியல. அவங்கள அனிதா சிஸ்டர் பிடிச்சிருக்கு. பட் எனக்கு பிடிக்கலப்பா அப்படின்ட்டு அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நான் வெளியே வந்துடுறேன். வந்ததும் இல்லாம யாராவது எதையாவது சொல்லிக்கிட்டு யூடியூப்ப தான் மெயின்டெயின் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, வளர்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் வந்து இது பண்ணிட்டு நான் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நான் வெளியே வந்துடுறேன் சிஸ்டர். வரவும் வந்து அதுக்கப்புறம் மறுநாள் வந்து உங்களோட வீடியோஸ் வந்து ரெகுலரா எனக்கு காமிச்சுக்கிட்டே இருக்கு. எனக்கு ஒண்ணுமே புரியல. நம்ம இவங்க தான் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டோமே, திரும்ப எதுக்கு இவங்க வீடியோ வந்துக்கிட்டே இருக்குன்னு நான் அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஏன் கண்ணில் பட்டாலே இப்படி ஃபோன் எடுத்து யூடியூப்பை ஓப்பன் பண்ணாலே உங்களோட வீடியோ தான் வரும். என்ன இப்போ பார்த்தா இவங்க வீடியோ வந்துகிட்டு இருக்கு, என்னமோ இவங்க எனக்கு பிடிக்கல, நான் ஏன் இவங்க வீடியோ வந்து பார்க்கணும் செய்யணும் அப்படின்ட்டு நானும் அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். பட் ஒரு வாரமாக வந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் நான் அவாய்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். ஸோ ஒரு நாள் அப்படி கனவு வருது. கனவுல வந்து என்ன அப்படின்னா, ஒரு சாய்பாபா கோயில், அதுக்கு அந்த கோயிலில் வந்து அபிஷேகம் நடக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த கனவுல நான் வந்து எப்படியாவது சாய்பாபா அபிஷேகத்தை வந்து நம்ம பார்க்கணுன்ட்டு வேகமாக கோயிலுக்கு வந்துக்கிட்டு இருக்கேன். நான் வரவும் என் கோயிலுக்குள்ளே நுழைஞ்சிட்டேன். கோயில் சன்னதிக்குள்ள நுழைஞ்சிட்டேன். நுழையுமேவும் எனக்கு ஆப்போசிட்டில் வந்து பிரீத்தினி சிஸ்டர் நீங்கள் வர்றீங்க. ஒரு சுடிதார் போட்டு கையில் ஒரு அர்ச்சனை தட்டு வச்சுக்கிட்டு கை வந்து நிற்கிறீங்க. என்னை அப்படியே பார்க்குறீங்க. பார்த்துட்டு நீங்கள் சொல்கிற விஷயம் வந்து என்னன்னா, என்ன நீ இப்போ வர்ற? அபிஷேகம் முடிஞ்சிருச்சே, இப்போ வந்து நிற்கிற அபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம். சரி பரவாயில்ல பரவாயில்ல, உள்ள ஆரத்தி நடக்குது, நீ போய் என்னை பார்த்துட்டு போ அப்படின்றீங்க. ஆ ஆ சரி சரி அப்படின்ட்டு நானும் அப்படியே உள்ளே போகிறேன். அவ்வளோதான் கனவு. ஆனால் உள்ளே போய் நான் சாய்பாபாவெல்லாம் பார்க்கவே இல்லை, செய்யலை. சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் உள்ளே போகிறேன். அப்படியே அதோட கனவு நின்றுச்சு. நிற்கவும் மறுநாள் யோசிக்கிறேன், ஆஹா நம்ம அவங்கள தப்பாக நினச்சிட்டோமே, அதைத்தான் சாய்பாபா வந்து சொல்கிறாரு. அடி மண்டு, அவளும் நானும் வேற இல்லை, அவளும் நானும் ஒன்று தான், அவளும் ஒரு உண்மையான பக்த தான், அவள் அந்த அளவுக்கு மோசமானவளாம் கிடையாது அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. அதாவது உங்க ரூபத்திலே வந்து காமிச்சிட்டு போயிட்டாரு. என்ன சொல்றாருன்னா, அபிஷேகம் முடிஞ்சிருச்சு பரவாயில்ல, ஓ அபிஷேகம் முடிஞ்சிருச்சு பரவாயில்ல, என்ன கும்பிட்டு போ அப்படின்றப்ப, உங்க ரூபத்துல அவளும் நானும் ஒண்ணுதான், அவளை ஏன் நீ சந்தேகம் பண்ற, நல்லா மண்டையில உரைக்கிற மாதிரி இது சொன்னாரு. மறுநாளே சாய்பாபாட்ட நான் மன்னிப்பு கேட்டேன். இல்ல சாய்பாபா, திடீர்னு எனக்கு வந்து என்னமோ பிடிக்கல, அதனாலதான். ஆனா இப்ப நீங்க காமிச்சிட்டீங்க, தப்பு தான், அந்த மாதிரி நினைச்சது தப்பு தான் அப்படின்ட்டு அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணாமே உங்க வீடியோவெல்லாம் ஒவ்வொன்றா வந்து நான் பார்க்க ஆரம்பிக்கிறேன். பார்க்க பார்க்க வந்து எனக்கு அதுக்கப்புறம் ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணி இப்போ இந்த 4 மாசமா வந்து நான் உங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன் சிஸ்டர். அது மட்டும் இல்லாம இந்த ஒரு 2-3 நாளா ஒரு விஷயம் வந்து உங்ககிட்ட சொல்ல தோணுது. அது எப்படி, இல்லை எனக்கு தோணுதா, என்னுடைய உள்ளுணர்வா, இல்லை அந்த உள்ளுணர்வு மூலியமா கடவுள் வந்து சொல்ல வைக்கிறாரான்னு தெரியல. இந்த 3 நாளா அந்த ஒரே ஒரு விஷயம்தான் மண்டையில ஓடிக்கிட்டு இருக்கு. அது வந்து என்னன்னா, பிரீத்திங்கிறது வெறும் உடல் மட்டும்தான், அவ உடம்புக்குள்ள இருக்கிற ஆன்மா வந்து சாய்பாபா அப்படின்னு கிட்டத்தட்ட 3 நாளா யாரோ சொல்ற மாதிரியே இருக்குன்னு தெரியல. நானா நினைக்கிறான்னு தெரியல, உள்ளுணர்வு சொல்றதான்னு தெரியல. ஆனா இந்த இது வந்து என் காதுல வந்து அது கேட்டுக்கிட்டே இருக்கு. பிரீத்தியும் நானும் வேற இல்ல, பிரீத்தியும் நானும் ஒண்ணு, அவ வந்து வெறும் உடல் தான், அவக்குள்ள இருக்கிற உயிர் வந்து சாய்பாபா நான் தான் அப்படின்ட்டு ஏதோ ஒண்ணு வந்து வந்து என்கிட்ட வந்து அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கு. ஸோ சாரி சிஸ்டர், நான் அந்த மாதிரி நான் நினச்சிருக்க கூடாது. அதான் எனக்கு நீங்க இன்னைக்கு இந்த வீடியோ பார்த்தீங்க பார்த்தீங்களா, அந்த வீடியோ வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே இந்த ஓ நமக்கும் 4 மாசத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி நடந்துச்சே, பிரீத்தி சிஸ்டர் மாதிரி இந்த மாதிரி நடந்துச்சேன்றதுக்காக ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நான் சொன்னேன். அதான் சாரி சிஸ்டர், நான் தெரியாம அப்படி நினச்சிட்டேன், மன்னிச்சிருங்க. அதான் பாருங்க, எங்க தொட்டா எங்க வலிக்குதுன்னு பாருங்க. பிரீத்தி சிஸ்டரை தொட்டோம்னா அங்க சாய்பாபாவுக்கு வலிக்குது. ஆமா. அதுக்கப்புறம் டக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணாம அந்த ஒரு 2-3 மாசமா ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் செட் ஆகி பிடிச்சதுக்கப்புறம் தான் இப்போ பிரீத்தி சிஸ்டர் வந்து இப்போ 4 மாசமா நான் பார்த்துக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து என்ன சிஸ்டர்னா, நான் ஒரு குழப்பமா வந்து உட்காந்துருக்கையில ரொம்ப ஒரு முடிவு எடுக்க முடியாம குழப்பமா உட்காந்துருப்போம் பார்த்தீங்களா, அந்த டயத்துல சாய்பாபா எப்படி உங்க மூலியமா எனக்கு ஆன்சர் பண்றாரு, தெளிவு கொடுக்குறாருன்றத கண்டிப்பா நான் இன்னொரு நாள் உங்களுக்கு கண்டிப்பா நான் சொல்றேன் சிஸ்டர்.
என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டதுக்கு பாபாவே போய் கனவுல நானும் அவளும் வேற வேற இல்லை, அவள் சொல்கிறது எல்லாமே உண்மைதான், அதனால் அவளை வந்து ஒரு வழிகாட்டியாக எடுத்து நீ ஃபாலோ பண்ணு, ஏன் நீ வந்து தள்ளி போகிற, ஏன் இக்னோர் பண்ணுற அப்படிங்கிறத இவ்வளோ அழகான கனவுல போய் நானும் அவளும் ஒன்று தான் அப்படின்னு எனக்கு சொன்னாருன்னு சொல்லும்போது உண்மையாக நான் வந்து ஒரு 2 நிமிஷம் எனக்கு கண்ணெல்லாம் கலங்கிருச்சுங்க. ஸோ எனக்காக அவர் எவ்வளவோ பண்ணிட்டாரு. ஜெர்மனில் போய் என்னுடைய ரூபமாகவே போய் அங்கே ஒருத்தங்களுக்கு காட்சி கொடுத்தாரு அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். நிறைய பேர்த்துடைய கனவுல போய் பதில் சொல்லியிருக்காரு. பாபா கிட்ட கேள்வி வச்சா நான் போய் நிறைய பேர்த்து கனவுல பதில் சொல்லியிருக்கேன். பட் இது கொஞ்சம் வேற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி எத்தனையோ பேர் மேபி என்னை இக்னோர் பண்ணியிருக்கலாம் இல்லையா? ஆனால் பாருங்க, இக்னோர் பண்ணுற எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒரு பாக்கியம் கிடைக்குமா? பாபாவே வழிய போய் இல்லை நீ அவளை தப்பாக நினைக்காத அப்படின்னு சொல்லணும்னா அதுக்கும் ஒரு பாக்கியம் வேணும். அது எல்லாருக்கும் கிடைக்காது. தப்பாக நினைக்கிறவங்க தப்பாக நினச்சிக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க, அவ்வளோதான். நம்மளை ஜட்ஜ் பண்ணிடுவாங்க, இவங்க இப்படி தான் அப்படின்னு நம்மளை ஜட்ஜ் பண்ணிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஆனால் நீ அவங்கள தப்பாக நினைக்கிறியே, இது சரியில்லை, அவள் எப்படி தெரியுமா அப்படின்னு எனக்காக அவர் போய் கனவுல பேசணும் அப்படின்னா அதுக்கும் ஒரு தகுதி வேணும்ல. அப்போ இந்த அம்மாவுக்கு எந்த அளவுக்கு இவங்களுடைய பக்தி இருந்திருக்கும் அப்படின்னு நான் யோசிச்சு பார்த்தேன். கவிதான்னு ஒரு சகோதரி எனக்கு வீடியோ ஸ்டார்டிங்கில் மெசேஜ் பண்ணாங்க பாருங்க. அவங்க சொல்கிறாங்க, அப்போ அவங்களுக்கும் போய் போய் ஓடி போய் கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறாராம். அவங்க சொல்கிறாங்க, உங்களை பற்றி ஏதாவது தப்பாக நினச்சா போதும் ஓடி வந்து கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறாரு, இந்த மாதிரி நான் ஏதாவது கேள்வி கேட்குறேன்ல அதுக்கெல்லாம் ஓடி வந்து சொல்லலாம்ல அப்படின்னு அவங்க வந்து காமெடியாக என்கிட்ட சொல்லுவாங்க. அப்போ இந்த மாதிரி அவர் போய் கிளாரிஃபிகேஷன் கொடுக்கறதுக்கும் ஒரு தகுதியை வந்து அந்த பக்தர்கள் வளர்த்திருக்காங்க பாருங்க. அவர் போய் அணுகுறாரு, ஈஸியாக அணுகி இல்லை இல்லை நீ அப்படியெல்லாம் நினைக்காத அப்படின்னு சொல்கிறாருன்னா அப்போ அவங்களுடைய பக்தி எந்த அளவுக்கு இருக்கும். இது ரெண்டு பேர்த்துக்குமே பொருந்தும். இந்த மாதிரி எத்தனையோ பேர்த்துக்கிட்ட அவர் போய் சொல்லியிருப்பார் இல்லையா? எனக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நான் உங்களுக்கு சொல்ல வர்றது என்னென்னா, யாராவது நம்மளை பற்றி தப்பாக நினைக்கிறாங்கன்னு வைங்களேன், அது உங்கள் காதுக்கே வருது அப்படின்னாலும் எங்கேயும் போய் செல்ஃப் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்காதீங்க. நீங்கள் கடவுளை நம்புறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நமக்காக கடவுளே போய் பரிந்து பேசுவார். அது உடனே பேசணும்னு எதிர்பார்க்காதீங்க. நேரம் வரும்போது அவர் பேசிட்டு போகட்டும். நீங்கள் நம்புகிற கடவுள் நமக்காக பேசுவார். நம்ம போய் யார்கிட்டையும் நம்மளை பற்றி சுய விளக்கம் தர வேண்டாம், செல்ஃப் எக்ஸ்பிளனேஷன் தர வேண்டாம். அதுக்கான நல்ல உதாரணம் தான் இந்த வீடியோ. இறைவன் எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கான். யாரை பற்றியும் நம்ம கவலைப்பட வேண்டாங்க. யாரோ என்னமோ நினச்சிட்டு போனோங்க. இந்த நிமிஷம் உங்களை பற்றி யாராவது ஏதாவது நினைக்கிறாங்களா, பரவாயில்ல, கடவுள் போய் பேசட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதையும் கடவுள் போய் பேசுறதுக்கும் ஒரு பாக்கியம் வேணும். பாக்கியசாலிகளிடம் மட்டுமே கடவுள் பேசுவார். நீங்கள் வந்து என் சொந்தக்காரங்க என்னை பற்றி இப்படி நினைக்கிறாங்க, அவங்கக்கிட்ட ஏன் பாபா போய் சொல்லலை அப்படின்னா, என் சொந்தக்காரங்கக்கிட்டையும் பாபா போய் சொல்ல கிடையாது. இந்த மாதிரியெல்லாம் அவங்கெல்லாம் இன்னமும் தப்பாக தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க, நினச்சிட்டு போட்டுன்னு விட்டுட்டாரு. ஆனால் இந்த மாதிரி பக்தர்கள்கிட்ட போய் அவர் சொல்கிறாரு அப்படின்னா அந்த பக்தர்கள் தூய்மையானவர்கள், புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் உள்ளவர்கள். இன்னொன்று, கடவுளே போய் கிளாரிட்டி கொடுக்குற அளவுக்கு அவங்க பாக்கியசாலியாகவும் இருக்காங்க. பாக்கியசாலிகளுக்கு மட்டுமே இந்த மாதிரி ஒரு பாக்கியம் கிடைக்கும். நம்ம சொந்தக்காரங்க என்ன நினச்சாலும் நினச்சிக்கிட்டு போட்டும் அப்படின்னு விட்டுருங்க.
இன்னொரு விஷயம் சிஸ்டர், 2வது நீங்க வந்து சாய்பாபா கூட நீங்க வாழ்ந்திருக்கீங்க. இது வந்து உங்களுக்கு மறுபிறவி. கண்டிப்பா இது வந்து அதுவும் எனக்கு ஃபீல் ஆகுது. ரொம்ப ஃபீல் ஆகுது. இவங்களுக்கு வந்து இவங்க வந்து ஏதோ சாய்பாபா கூட போன ஜென்மத்துல இவங்க வந்து ஒண்ணு பக்தையா இருந்திருக்கலாம், இல்லாட்டி ஏதாவது சேவை செஞ்சிருக்கலாம். அதனாலதான் உங்களுக்கு இவ்ளோ பெரிய அதிர்ஷ்டம், இவ்ளோ பெரிய லக்கு கிடைச்சிருக்கு. மறுபிறவி எடுத்து நீங்க சாய்பாபா பத்தியே வந்து பேரும் புகழும் அந்த எடுத்து சொல்றது செய்யறது எந்த ஒரு லாப நோக்கத்தோட இல்லாம நீங்க அந்த மாதிரி பண்றீங்க பாத்தீங்களா? சத்தியமா நீங்க ரொம்ப அதிர்ஷ்டக்கார பொண்ணு சிஸ்டர். ரொம்ப ஆச்சரியமாவும் அதிசயமாவும் இருக்கு சிஸ்டர். எப்படி ஒரு குழந்தைய வந்து யாரோ ஒருத்தவங்க திட்டும்போது அந்த பெத்த தாயோ தந்தையோ என் பிள்ளை அப்படி கிடையாது, என் பிள்ளை நீ அப்படி சொல்லாதன்னு வந்து இது பண்றாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி அவர் உங்களை வந்து ஒரு மகளா பாக்குறாரு. ஏதோ நான் பாட்டு அவாய்ட் பண்ணி போயிட்டு இருக்கேல, அவ அப்படி கிடையாது, நீ அவளை பாரு, அவளை ஃபாலோ பண்ணு, அவளை இது பண்ணு அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பரவாயில்ல, அப்ப எந்த அளவுக்கு உங்க பக்தி வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு பாருங்க. அவரோட பார்வை கண்டிப்பா உங்க மேல இருக்கும். அதான் என்ன சொல்றேன், அவரோட பாதுகாப்புல தான் நீங்க இருக்கீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் உங்க உடம்புக்குள்ள இருக்கிற, இன்னும் திரும்ப சொல்றேன், நீங்க வந்து வெறும் உடல் மட்டும்தான், உள்ள உயிரா வந்து சாய்பாபா இருக்காரு. உங்களே வழி நடத்துறாரு, உங்க மூலியமா எங்களையும் வழி நடத்துறாரு. ஸோ ரொம்ப ரொம்ப அதுவும் நிஜமா நானும் ஒரு பாக்கியசாலி தான். இப்ப பிரீத்தி சிஸ்டர் கூட ஒரு கான்வர்சேஷன் வந்து நடக்குது பாத்தீங்களா? நானும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு சிஸ்டர். எனக்கும் ஒரு லக்கு தான்.
அவங்க சொன்ன அந்த பாயிண்ட்டை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. எந்த தாய்க்கும் தன் பிள்ளைகளை தவறாக பேசினால் பிடிக்காது. அதுபோல் பாபா பக்தர்களாகிய நம்ம யாராவது பேசினால் பாபாவுக்கு பிடிக்காது. கண்டிப்பாக அவருக்கு வலிக்கும். அப்படி வலிக்கும்போது அவரே போய் நமக்காக பேசுவார். இன்னொன்று ஞாபகத்தை வச்சுக்கோங்க, அவர் போய் பேசணும்னா அந்த அளவுக்கு பாக்கியசாலிகளாகவும் அவங்க இருக்கணும். இந்த நிமிஷம் யாராவது நம்மளை தப்பாக நினச்சிட்டாங்களே அப்படின்னு நீங்கள் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ பாபா உங்களுக்கு சொல்கிற பதிலாக எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் அவர்கிட்டயே விட்டுட்டு நிம்மதியாக தூங்குங்க. இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணிவிட்டு மேலும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.